நண்பர்களே, நாம் இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த பதிவில் பல்லி விழும் பலன்கள் பற்றி பார்க்கலாம். பல்லி எந்த இடத்துல விழுந்தா என்ன பலன்கள் என்பதை பற்றி அதற்கான பரிகாரங்களை நாம் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லி விழுவது பலன் இது உண்மைதானே. பல்லி விழும் பலனை பற்றி கௌரி பஞ்சாங்கத்திலும் பண்டைய கால சாஸ்திரங்களும் சொல்லியிருக்காங்க. பல்லி விழுந்தால் ஏற்படும் நன்மை தீமைகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பல்லி விழுந்த நாளிலிருந்து ஏழு நாட்களில் அதன் பலன் தொடர்ந்து இருக்குமா. பல்லி விழும் பலன் வந்து பொதுவாக ஆண்கள் பெண்களுக்குமே ஒரே மாதிரியாக தான் இருக்குமா, எந்த எந்த வேறுபாடும் கிடையாதான். பண்டைய பஞ்சாங்க நேரத்தை பார்த்தோம்னா பண்டைய காலத்திலே பள்ளியை பற்றி ஒரு தனி படிப்பே இருந்துச்சாம் கௌரி சாஸ்திரத்தில். கடவுள் மனிதனோடு பேசுவதற்கு ஒரு பல வழிகளை வைத்திருக்காரா, அது புராணங்கள் மூலம் அறிய முடியுது. கடவுள் ஒரு சில நேரங்களில் ஒரு சில தகவல்களை நமக்கு குறிப்பால் உணர்த்துவார். அந்த வகையில் இந்த பள்ளியும் ஒன்றாக தான் கருதப்படுது. பள்ளிக்கு ஒரு சில சக்திகள் இருக்குதான். அதனாலேயே காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலிடம், திருச்சி ஸ்ரீரங்கநாதர் கோயிலும் பள்ளியின் உருவங்கள் இடம்பெற்றிருக்குது. பள்ளி என்பது நவகிரகங்களோட கேது பகவானை குறிப்பதாக சொல்லப்படுது. பள்ளி சத்தமிடுவதும் முதல் அது நம் உடல்ல எங்கே வந்து விழுந்தாலும் அதை வரை செயல்கள் ஒவ்வொன்றும் பல முக்கியத்துவமாக இடம்பெறுது. இல்லை பள்ளி விழுந்துச்சுன்னா என்ன பலன் பார்த்தோம்னா அபச குணமாகவும் சொல்லப்படுது. தலையில் பல்லி விழுந்தாலே குடும்பத்தில் சண்டை வரப்போவதாகவும் கலகம் போன்றவைகள் ஏற்படும் சொல்லப்படுது. அன்றைய தினத்துல கவனமாக இருப்பது நல்லதான். முகம், நெற்றி, கூந்தல், குடுமி போன்ற இடங்கள்ல பல்லி விழுந்துச்சுன்னா நல்ல சகுனமாக சொல்லப்படுது. இதனால் சுகம் ஏற்படுமா, பட்ட அபிஷேகம், லாபம் போன்ற நல்ல பலன்கள் ஏற்படுமா. மூக்கு, சிரசு, வலது இடது புறவ மத்தியில பல்லி விழுந்துச்சுன்னா அதுவும் அபசகுணமாக தான் சொல்லப்படுது. இதனால் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுமா, வியாதி, கண்டம் போன்ற தீய பலன்கள் ஏற்படக்கூடுவது முன்னாடியே நமக்கு தெரிவிக்கும் விதமாகவே அமையுது. அது மட்டும் இல்லாமல் வலது கண், இடது கண், வலது கபாலம், இடது கபாலம், வலது புருவம், இடது புருவம் இவற்றில் பல்லி விழுவது நல்ல சகுனமாக சொல்லப்படுது. ராஜ அனுகிரகம் இதனால் கிடைக்கும் என நம்பப்படுது. அன்பு, சுகம், சகல சம்பத்து கட்டுப்படுதல் போன்ற நல்ல பலன்களையே ஏற்படுத்துமா. மூக்கில் நுனி பகுதியில் வாயை, மேல் காய் வாய்க்காட்டை, மே மேல் உதடு போன்றவற்றில் பல்லி விழுவது அபசகுணம். இதனால் பொருள் விரயம் ஏற்படும். அதனால் பார்த்து செயல்படுங்க. பயம், விசனம், ராஜதண்டனைகள் போன்றவை தீய பலன்களாக ஏற்படுத்துமா. அது மட்டும் இல்லாமல் வலது புஜ புஜத்திலையும் இடது புஜத்திலையும் வலது காது, இடது காது, கழுத்து பகுதி, கீழ் உதடு இவற்றில் பல்லி விழுந்துச்சுனாவே நல்ல சகுனம் சொல்லப்படுது. இதனால் தீர்க்காயில் ஏற்படுமா, வியாபார முன்னேற்றம் ஏற்படுமா, தனலாபமும் உண்டாகுமா, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், ஸ்ரீ சுகம் போன்ற நல்ல பலன்களை மட்டும்தான் ஏற்படுத்தும். வலது கை இடது கை, வலது மணிக்கட்டு இடது கை விரல இடது விழா எலும்பல பல்லி விழுந்துச்சுன்னா போதும், அது அபசகுணம்தான். துக்கம், துயரம், பீடை, கண்டம் போன்ற தீய பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குவதா. அதனால நல்ல எச்சரிக்கையுடன் அந்த நாளை நம்ம பார்த்து செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் மார்பு, தேகம், இருதயம், வலது கைவிரலையும் இடது மணிக்கட்டிலையும் பல்லி விழுந்துச்சுன்னா நல்ல சகுனம்தான். தீர்க்காயில் இதனால் ஏற்படும் என்பதை நமக்கு முன்னாடியே தெரிவிக்கும் விதமாக தான் இது நம்ம மேலே விழுது. சௌபாக்கியத்தையும் ஏற்படுத்துமா, தனலாபம் போன்ற நல்ல பலன்களை மட்டுமா தான் இந்த பள்ளி நமக்கு கொடுக்குமா. பகுதியிலையும் வலது இடது மார்பு ஸ்தானங்களிலும் வலது இடது தொடை பகுதிகளிலும் ஆண்குறி இவற்றில் பல்லி விழுந்தாலே அபசகுணமா. தரித்திரம் ஏற்படுமா, வீட்டில் தந்தைக்கு கண்டம் ஏற்படும். அதனால் வெளியில் செல்லும் போது பாதுகாப்பாக செல்லணும். நாசம், பாப சாம்பம் போன்ற தீய பலன்களை ஏற்படுத்துமா. அது மட்டும் இல்லாமல் வலது இடது கணுக்கால் பகுதியிலையும் வலது இடது அபானம், வலது இடது பாதங்களுக்கு இடையிலையும் இடது முழங்காலில் வயிறு வலது இடது விழா எலும்புகளை பல்லி விழுந்துவது நல்ல சகுனமாக சொல்லப்படுது. தீர்க்காயுள் இதனால் ஏற்படுவதை குறிக்குமா, தனலாபம் ஏற்படுமா, தானிய லாபமும் உண்டாகுமா, சுகம், ரத்தினம் லாபம், பெரிய பிரயாணம், சுபம் போன்ற நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. வலது காலில் விரல் நகங்களுக்கு இடையிலும் இடது கால் விரல் நகங்களுக்கு இடையிலும் வலது பாதம் இடது பாதத்திலையும் வலது பாத விரல்களுக்கு இடையிலும் இடது பாத விரல்களுக்கு இடையில பல்லி விழுந்துச்சுனாவே அபசகுணமா. இதனால் ராஜபயம், தனநாசம், தூக்கம் கெட்டு போதல், துயரம் ஏற்படுது, பயம், நோய் போன்ற தீய பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதனால அந்த நாளை மிக எச்சரிக்கையாக நாம நடந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாம பல்லி விழும் பலன் போக என்றால் என்ன? போகத்திற்கு காரகன் ராகு பகவான் தான். போகன் என்பது இன்பமாகும். நமது ஆசை மற்றும் அதீத ஆசைகளை குறிப்பிடுவதாம். திசையிலும் நம் வீட்டில் இருக்க பல்லி சத்தத்தை கொண்டே பலன்களை சொல்லியிருக்காங்க ஜோதிடத்துல. கிழக்கு திசையில நோக்கி பல்லி சத்தம் இட்டுச்சுன்னா வீட்டின் கிழக்கு பகுதியில பல்லி சத்தம் போட்டாலே ராகு கே கிரகத்திற்கு தன்மை என்று பொருளாம். இது வீட்டிற்கு நல்லதல்ல. இதனால் நம் மனதில் பயமும் கெட்ட செய்திகள் வரக்கூடியதாக இருக்கும். தென்கிழக்கு திசையில பல்லி சத்தம் போட்டாலே வீட்டில் ஏதாவது பிரச்சனை அல்லது கலவரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதா. அதனால வீட்டில் இருக்கவங்க எச்சரிக்கையாக நடந்து கொள்ளலாம். ஒரு சில நாட்களில் கெட்ட செய்திகள் வரலாம்னு சொல்லப்படுது. வடக்கு திசையில பல்லி சத்தம் போட்டாலே சுப காரியங்கள் நடக்குமா, உங்களது வீட்டிற்கு நல்ல செய்திகள் வரும் என அர்த்தமா. தென்மேற்கு திசையில பல்லி சத்தம் போட்டாலே விருந்தினர்கள் வருவாங்க, அதனால உங்களுக்கு லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு.
பல்லி விழுந்தால் என்ன பலன் மற்றும் எந்த திசையில சத்தம் போட்டால் என்னென்ன பலன்களை அளிப்பதை பற்றி பார்த்தோம். இனிமேல் பல்லி விழுந்தால் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். பல்லி விழுவதால் ஏற்படும் தீமைகளுக்கு பரிகாரம் இருப்பதாகவும் பழைய சாஸ்திரங்களை சொல்லியிருக்குது. நண்பர்களே, தோஷமுள்ள இடங்களில் பல்லி விழுந்தாலே உடனே நீங்கள் தலைக்கு குளிச்சு விடணுமா? உங்களது இஷ்ட தெய்வத்தை வழிபடு வழிபட்டு விடுங்க. உங்கள் வீட்டில் அருகே உள்ள சிவன், விஷ்ணு, விநாயகர் போன்ற கோவில்களுக்கு சென்று ஏதேனும் ஒரு கோவிலுக்கு அங்குள்ள தெய்வத்தை வழிபட்டு வரலாம். அப்படி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க தங்களுடைய வீட்டு பூஜை அறையிலே மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். உங்களது இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தை உச்சரிப்பது நன்மையை அளிக்குமா? நண்பர்களே, உங்களால் முடிந்தால் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு அல்லது திருச்சி ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு சென்று பள்ளியை வழிபட்டு செய்யலாம். இப்படி உங்களால் போக முடியவில்லை என்னன்னா மனதில் பள்ளியை நினைத்து வழிபட்டு கொள்ளுங்கள். காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமாளின் கர்ப்ப கிரகத்தில் மேல் கூரையில் உள்ள தங்கம் வெள்ளியால் செய்யப்பட்ட பள்ளி உருவங்கள் இடம்பெற்றிருக்க இந்த பள்ளியை நினைத்து வழிபடுவது நல்லது. திருச்சி ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமி கோயிலில் இருக்கிற பள்ளியை நினைத்து வழிபடுவது நல்லது. இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் பட்சத்தில் பல்லி விழுந்தால் ஏற்படும் தீமைகள் அல்லது தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். பல்லி, காகம் இரண்டுமே இறைசக்தியை குறிப்பதாக சொல்லப்படுது. பல்லிகளின் சத்தம் நல்லதை சொல்லும் என முன்னோர்கள் நம்புறாங்க. நம் வீட்டில் பல்லி நடமாட்டம் இல்லை என்றாலே அந்த வீட்டிலே கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியின் நடமாட்டம் இருப்பதாக அர்த்தமா? அதே போல பல்லிகளை நம் வீட்டிலே ஏதாவது ஒரு இடத்துல இறந்து கிடந்தாலே அது நம்மை காப்பாற்றுவதற்காக தனது உயிரையே தியாகம் செய்திருக்கிறது என்பதை உணர்த்து கொள்ளலாம். அதே போல வீட்டு பழக்கம் காகமே வராமல் இருப்பதும் சில அபசகுணம் என நம்பப்படுது. சாம்பிராணி வாசமற்று போவது நம் வீட்டில் ஏதோ தீய சக்தியின் ஆதிக்கம் இருப்பதாக சொல்லப்படுது. நம்முடைய வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் திடீரென நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கும். ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை போன்றவைகளை வளர்க்கும் போது நமக்கு இருக்கும் செய்வினை கோளாறுகள் வளர்ப்பு பிராணிகள் தாங்கும் என்ற நம்பிக்கை ஆன்மீகத்திற்கு இருக்குது. வளர்ப்பு பிராணி உயிரிழப்பது நமது மனதிற்கு கஷ்டத்தை தரக்கூடியதுதான் என்றாலுமே நம்மை காக்க அந்த வாயில்லாத ஜீவன்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறது என்று அர்த்தமா? நம்முடைய வீட்டு தோட்டத்தில் நன்றாக செழித்து வளர்ந்த செடிகள் காய்ந்து போவதும் இதை தான் குறிக்கிறது. வீட்டில் பல்லி இருப்பது மகாலட்சுமியுடைய அம்சமாகவே பார்க்கப்படுது. வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை நாளில் வீட்டிற்கு பல்லியை பார்த்தாலே அந்த குடும்பத்திற்கு செல்வ வளமும் வந்து சேரும் என நம்புறாங்க. இன்றைக்கும் அட்சய திருதியை நாட்களில் பல்லியை பார்த்தால் செல்வம் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. ஒருவர் உறங்கி கொண்டிருக்கும் போது கண்கள் மீது பல்லி விழும். கண்ணில் இடது பக்க பல்லி விழுந்தால் பயம் வரும். வலது பக்க பல்லி விழுந்தாலே சுகம் உண்டாகுமா? மூக்கின் இடது பக்கத்துல பல்லி விழுந்தால் கவலை அதிகரிக்குமா? மூக்கின் வலது பக்கத்துல பல்லி விழுந்தாலே நோய்கள் தீருவதாக சொல்லப்படுது. காதின் இடது பக்கம் பல்லி விழுவது லாபத்தை தரக்கூடியதாக இருக்குமா? வலது காதின் மீது விழுவது ஆயுளை கூடுதுமா?
கழுத்தில் பல்லி விழுவதால் தலையின் வலது பக்கத்தில் கழுத்து மேல் பல்லி விழுந்தால் அல்லது பட்டால் பல்லி விழுந்தவரின் மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதேனும் பிரச்சனை உண்டாகும் என சொல்லப்படுது. தலையினுடைய இடது பக்கத்தில் கழுத்துக்கு மேல் பல்லி விழுந்தாலும் பட்டாலோ பல்லி விழுந்தவரின் மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதேனும் பிரச்சனை உண்டாகுமா? பொதுவாகவே தலையில பல்லி விழுந்தாலே எச்சரிக்கையாக இருக்கணுமா? தலையில ஒவ்வொரு பகுதியும் விழுந்தாலுமே ஒவ்வொரு பலன் தரக்கூடியதான் இந்த பல்லி. தலையின் இடது பக்கம் பல்லி விழுந்துச்சுன்னா துன்பமும், தலையினுடைய வலது பக்கத்துல பல்லி விழுந்துச்சுன்னா கலகம் வருவதாக சொல்லப்படுது. தலையினுடைய முன் பகுதியில ரீதியான ஆதாயங்கள் ஏற்படுமா, லாபம் கிடைக்குமா? தலையினுடைய பின்பகுதியில பல்லி விழுந்தாலே தடைகள் ஏற்படுமா? எதையாவது செய்ய திட்டமிட்டிருந்தால் அதை தாமதமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுவதன் மூலம் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலோட பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.